ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. எல்லாமே இன்னைக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக போயிட்டுருக்கு. ஏன்னா மல்லியை வந்து பழி வாங்குறதுக்கான நேரம் வந்துருச்சு. அதுக்காக இவ்வளோ நாளாக காத்துட்டு இருந்தாங்க இந்த ராஜ ராஜேஸ்வரி. இவங்களுடைய திட்டம் பழிக்குமா பழிக்காதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என்னைக்கும் போல இன்னைக்கு தான் ஃப்ளாப் தான் ஆக போகுது. அது தெரிஞ்சு அவங்க ஏன் தான் முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களோட எதிரி மல்லியை ஒழிக்கணும், அது ஒன்று தான் அவங்களுடைய மைண்டு ஃபுல்லாக இருக்குது. அதுக்காக அவங்க என்ன வேணால் செய்வாங்க, எப்போ வேணால் எது வேணாலும் செய்வாங்க. அது ஒன்று மட்டுமே குறிக்கோளை வச்சுங்கிற இந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு இப்போ என்ன புதுசாக பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் கேக் வெட்டுற நேரத்துக்குள்ள அவளை வீட்டை விட்டு வெளியே துரத்திடணும், அதுக்கப்புறம் என் தம்பி வந்து கேக் வெட்டுற முதல் பீஸை எனக்கு தான் ஊட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சி ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே நடக்கிறதே வேறங்க. இப்போ பர்த்டே பார்ட்டி ரொம்பவே நல்லபடியாக நடந்துட்டு இருக்கு. எல்லாரும் வந்திருக்காங்க. வந்ததுக்கப்புறம் யார் முதல்ல கேக் வெட்டி கே விஜய் வந்து கேக் வெட்டி யாருக்கு முதல்ல ஊட்ட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற யாருக்கு, நம்ம மல்லிக்கு தான். ஐயோ என்னடா இது இப்படி ஆயிடுச்சு, என் தம்பி எனக்கு தான் ஊட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கடைசி நேரத்தில் இவ்வளோ பெரிய ட்விஸ்ட், ஐயோ இப்படி அசிங்கப்படுத்திட்டானே நாதாரி பயப்புள்ள, இவனெல்லாம் நம்பினா நடு தெருவில் நிறுத்திடுவான் அப்படின்னு சொல்றதுக்கு உதாரணமா இப்படி படிப்பட்டானே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷன் ஆயிறாங்க. ஆனா அங்க இருக்கிற எல்லாருக்குமே சந்தோஷம் இந்த ராஜேஸ்வரி தவிர. ஏன்னா அவ மட்டும்தான் இங்க நடக்கிற எல்லாத்தையுமே கெடுக்கணும், இந்த இடத்துல நம்ம மட்டும்தான் கெத்தா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓவரா சீனை போட்டுட்டு இருக்கிறதே அவ மட்டும்தான். அப்படிப்பட்டவளால எந்த ஒரு யூஸும் இல்லை. ஆனாலும் அவளை எதுக்காக வீட்டுல வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா என்ன பண்றது, கூட பிறந்த அக்காவா போயிட்டாலே அதுக்காக எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு தாங்கிக்கிட்டு தானே ஆகணும் அப்படின்றதுக்காக வீட்டுல வச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுங்கிறாங்க இவங்க எல்லாரும். அதுக்கப்புறம் வெண்பாக்கும் இன்னும் ரொம்பவே சந்தோஷம். அடுத்த பீஸை வந்து வெண்பாக்கு தான் ஊட்டினாங்க. கடைசி வரையும் ராஜேஸ்வரி என்னன்னு கூட கண்டுக்கல. அதுக்கப்புறம் எல்லாரும் கிஃப்ட் கொடுக்குறாங்க. அப்ப வந்து மல்லி அவங்க வாங்கின அந்த ரிங்கை கொடுக்குறாங்க. அதுக்கு பார்த்த நம்ம விஜய்க்கு பயங்கரமான சந்தோஷம். எதுக்கு மல்லி இதெல்லாம் அப்படின்னு சொன்னதும், இல்லை சார் எனக்கு ரொம்ப ஆசை உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இதுக்காக நான் வந்து ஒரு கேட்டரிங் சர்வீஸ் பண்ணி அது மூலியமா வந்த பணத்தை வச்சு தான் இதை வாங்கினேன். நான் பொய் சொல்லியோ திருடியோ எதுவும் பண்ணி வாங்கல. எனக்கு இப்போ ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இதை நீங்கள் வாங்கிக்கிட்டீங்கன்னா இன்னும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னதும் இன்னும் சந்தோஷமாயிடுறாரு. நீ இதை வாங்கி கொடுத்ததே எனக்கு சந்தோஷம், அதுக்காக வேலை செஞ்சன்றது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு, இருந்தாலும் நீ ஆசையை வாங்கி கொடுத்ததுனால வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பெரிய ஒரு பத்து பவுன் செயின் வாங்கின அளவுக்கு ஒரு பில்டப்பை காட்டுறாங்க. அதை பார்த்த நம்ம ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு, ஆமா பெருசா போட்டா பொல்லாத மோந்திரம், இவளை மாதிரி யாரும் போடலன்னு அப்படியே ஓவரா சீன் வேற போட்டுட்டு இருக்கா போடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாங்கின கோல்டு பிரேஸ்லெட் எப்படி ஒரு ரெண்டு பவுன் இருக்கும், அதை வந்து காய் அந்த கையில போட்டு விடுறாங்க. அதை பார்த்த எல்லாரும் பரவாயில்லையே உன் தம்பி மேல இன்னமும் பாசமா தான் இருக்க போல, இவ்வளோ பெரிய கிஃப்ட் எல்லாம் வாங்கியிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அதுதான் பேசுறாங்க. ஆனா விஜய்க்கு என்னவோ அந்த மல்லி வாங்கி கொடுத்ததுதான் இதுவா இருக்கு. காசு இருக்கிறவங்க வாங்கி கொடுக்கறத விட இல்லாதவங்க வாங்கி கொடுக்கறது இவ்வளவு சந்தோஷமான விஷயங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னதும், உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை, இதெல்லாம் ஒரு மோதிரம், பிச்சைக்காரன் கூட இவ்வளவு சின்ன மோதிரம் போட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டதும் பயங்கரமா டென்ஷன் ஆயிடுறாரு விஜய். ஏன்க்கா இப்படி எல்லாம் பண்ற, உனக்கு அறிவு இல்ல, அவ எவ்வளவு ஆசையா வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கா, அதை தூக்கி போடுறியே, உனக்கு மனசாட்சி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா தீட்டி விட்டுறாரு. அதுக்கப்புறம் மல்லி சீரியல்ல என்ன சுவாரஸ்யமா நடந்திருக்கும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.